திட்டக்குடி தொகுதியில் துணை முதல்வருக்கு பிறந்த நாளை கொண்டாடிய அமைச்சர் சி.வெ.கணேசன். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே பனையாந்தூர் கிராமத்தில் இளைஞர் அணி விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றி மக்களோடு மக்களாக கலந்து கொண்டு கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடிய தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இதில் மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே என் டி சுகுணாசங்கர், ஒன்றிய செயலாளர்கள் செங்குட்டுவன், பட்டூர் அமிர்தலிங்கம், மாவட்ட பிரதிநிதி கி குமணன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நடைபெறுகின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களே, தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இன்றைக்கு பிறந்த நாள் விழா காணுகின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க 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 என வாழ்த்துகின்றேன். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஐயா முதலமைச்சருடைய அன்பு பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்காரு. அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. அதுக்காக தான் உங்களுக்கெல்லாம் நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு, நம் குறிப்பா நம்முடைய குடும்பம் முன்னேறணும்னா ஏதாவது ஒரு வருமானம் வேணும். இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமானா அது பத்தாது. அதனால சொல்றேன், கறவை மாடு வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கடன் ஒரு கடன் கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். பதினாலாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு இருபத்தெட்டாயிரம் மாடு இருக்கணும். இருந்ததுன்னா அதுக்கு புண்ணாக்கு வாங்கி வைக்க, தவிடு வாங்கி வைக்க, மற்ற செலவுகளுக்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குற ஏற்பாடு பண்றேன். ஐம்பது சென்ட் நிலம் இருந்தா போதும், அவங்களுக்கு கறவை மாடு உடனடியாக பதினஞ்சு நாள்ல கொடுக்கறது ஏற்பாடு பண்றேன். அது காசு பணம் யாரும் கா- கொடுக்க வேண்டியது யாருக்கும். ஒரு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய், ரெண்டு மாடு ஒரு லட்சம் ரூபாய். மாடு வாங்கணும், இன்னொருத்த மாட்டை போய் டோக்கன் போட்டுட்டு பணம் வாங்கிட்டு போக கூடாது. ரெண்டு மாடு வாங்கி வச்சா நம்ம வீட்டுல டிவி போவதற்கும் டிவி பார்த்து என்ன பண்ண போறோம்? இந்த மாட்டை கழுவலாம், அது தவிடு வைக்கலாம், புண்ணாக்கு வைக்கலாம், பாலை கறக்கலாம், சொசைட்டில கொண்டு ஊத்தலாம். மாசத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஆகவே அது போன்று இருந்தால் நம்முடைய கிராமத்தில் இருக்கிற நூறு பேர் இருக்கட்டும், இருநூறு பேர் இருக்கட்டும், முந்நூறு பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் நான் கறவை மாடு வாங்கி தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்திலே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய நோக்கம் நம்ம தொகுதி ஊருக்கு மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் பணம் வாங்கி கொடுத்துருக்கேன் வேலை செய்யறதுக்கு, ரோடு போடுறதுக்கு, பாலம் கட்டுறதுக்கு, சிமெண்ட் ரோடு போடுறதுக்கு எல்லா பணிகளும் செஞ்சிருக்கோம். இந்த வழியா பெங்களூர் போறதுக்கு பஸ் விட்டுருக்கோம். இந்த ஊர் வழியா சென்னை போறதுக்கு பஸ் விட்டுருக்கோம். பனையாந்தூர் நான் மறக்கவே முடியாது. ஏன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தேன். அப்ப ஜெயராமன் உயிரோடு இருந்தாப்புல இந்த ஊர்ல எல்லா ஜனங்களும் கூடி நின்னாங்க. அப்ப ஓட்டு கேட்க வந்து சொன்னாங்க, எங்க ஊருக்கு பஸ் வரல, எங்க ஊருக்கு பஸ் விடுங்க, எல்லா ஓட்டும் உங்களுக்கே போடுறாங்க. சத்தியம் தவறாத ஜனங்க, நம்பிக்கை உள்ளவங்க, நானே உள்ள ஜனங்க. ஏன்னு கேட்டா அதே மாதிரி சொன்ன மறுநாளே பஸ் விட்டேன் இந்த ஊருக்கு. இருபத்தி ஏழு என்ன பண்ணி எல்லா ஓட்டும் நீங்களே போட்டு உதய சுட்டுங்க போட்டீங்க. மற்ற கட்சிக்கு நம்ம ஊர்ல எல்லா கட்சியும் சேர்த்து பேசி ஒரு இருபத்தஞ்சு ஓட்டு தான் மற்ற கட்சிக்கு ஓட்டாங்க. அவ்வளவு நாணயமுள்ள மக்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவ்வளவு கரெக்டானவங்க. அதனால இன்னும் என்ன கோரிக்கை இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் ஒன்னே ஒன்றரை ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி இருக்கிறது. அடுத்த ஆட்சியும் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார். அதனால என்ன கோரிக்கை தான் நான் நிறைவேற்றி தருவேன் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கின்ற அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு, அவர் விரைவிலே தளபதிக்கு பின்னால் இந்த நாட்டிலே அவர் கட்டாய முதலமைச்சராக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வருவார் வருவார் என்று நேற்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவர் அனைவரும் சார்பாக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர். நன்றி, வணக்கம். எல்லா